எவன் செஞ்ச பாவம்னு தெரியல, நாய்க்கு இரையாக்கிட்டு போயிட்டான். எப்படிங்க மனசு வருது தூக்கி வீச? பச்சை குழந்தைங்க, இப்பவும் இப்படியெல்லாம் கருணை இல்லாமல் இருப்பாங்களா? கௌரவம் பார்க்குற எல்லாருமே கருணை இல்லாதவன் தான். அப்புறம் ஏன் பழகணும்? காதல் யாரை விட்டுச்சு? கடற்கரையில் ஜேம்ஸும் ஜானுவும் நடைபயிற்சி செய்கின்றனர். சற்று தூரம் நடந்த பின் மெல்ல ஓட ஆரம்பிக்கின்றனர். ஓடிய பின் ஜேம்ஸ் மட்டும் நின்ற இடத்திலே குதித்து கைகளை மேலும் கீழும் உயர்த்தி உடற்பயிற்சி செய்கிறான். ஜானு அவன் உடற்பயிற்சி செய்வதை பார்த்து புன்னகை செய்துவிட்டு மெல்ல ஓடுகிறாள். தூரத்தில் சில நாய்கள் எதையோ கடித்து இழுப்பதை கவனிக்கிறாள். அதன் அருகில் செல்கிறாள். ஒரு பச்சிளம் குழந்தையை நாய்கள் கடித்து குதறுவதை பார்த்து மயங்கி விழுகிறாள். ஜேம்ஸ் உடற்பயிற்சி செய்துவிட்டு மணலில் உட்கார்கிறான். தன் அருகில் இருக்கும் தண்ணீர் பாட்டிலை எடுத்து திறந்து தண்ணீர் குடித்துவிட்டு பாட்டிலை மூடிவிட்டு ஜானுவை பார்க்கிறான். ஜானு மயங்கி விழுகிறாள். அதிர்ச்சியில் அங்கிருந்து எழுந்து ஓடுகிறான். அந்த இடத்தில் நடைபயிற்சி செய்தவர்களும் பதறி ஓடுகின்றனர். ஜேம்ஸ் ஜானுவை தூக்கி தன் மடியில் சாய்த்து கொண்டு தன் கையில் இருக்கும் தண்ணீர் பாட்டிலை திறந்து தன் கைகளில் தண்ணீரை ஊற்றி முகத்தில் தெளிக்கிறாள். என்னாச்சு ஜானு, கண்ணை திற என சொல்லிக்கொண்டே ஜானுவின் கன்னங்களை தட்டுகிறான். ஜானு மெல்ல கண்களை திறந்து பார்க்கிறாள். ஜானுவின் உதடுகள் நடுங்குகிறது. அவளின் முகம் முழுவதும் பயமும் பதட்டமும் தொற்றுகிறது. திரும்பவும் விடாமல் கேட்கிறான், என்னாச்சு? ஜானு நாய்கள் இருக்குமிடம் கைகளை நீட்டி காட்டுகிறாள். சுற்றி நிற்பவர்கள் அங்கு பார்க்கின்றனர். பிறந்த பச்சிளம் குழந்தையை நாய்கள் கடித்து குதறுவதை பார்த்து அதிர்ந்து அந்த குழந்தையை நோக்கி ஓடுகின்றனர். நாய்களை துரத்தி அடிக்கின்றனர். குழந்தை முன்பே இறந்து போய்விட்டது என்பதை உணர்ந்து சுற்றி இருப்பவர்கள் பதறிப்போகின்றனர். ஜேம்ஸ் அவளை மெல்ல தூக்குகிறான். ஜானு மயக்கம் தெளிந்து அவன் மீது சாய்ந்து கொண்டே நடக்கிறாள். சுற்றி இருப்பவர்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கின்றனர். எவன் செஞ்ச பாவம்னு தெரியல, நாய்க்கு இரையாக்கிட்டு போயிட்டான். எப்படிங்க மனசு வருது தூக்கி வீச? பச்சை குழந்தைங்க, இப்பவும் இப்படியெல்லாம் கருணை இல்லாமல் இருப்பாங்களா? கௌரவம் பார்க்குற எல்லாருமே கருணை இல்லாதவன் தான். அப்புறம் ஏன் பழகணும்? காதல் யாரை விட்டுச்சு?